கிறிஸ்துக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஊழியக்காரர்களே, visuvasajebaTV பங்காளர்களே, கர்த்தர் இயேசுவின் நாமத்தில் வாழ் ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட மோசேயை போல தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவரா நீங்களும் நானும் இருக்கிறோமா? தாவீதை போல தேவனுக்கு பிரியமாய் நாம் நடக்கிறோமா? ஆபிரகாமை போல அவருடைய சிநேகிதனாய் இருக்கிறோமா? தேவனுடைய சித்தத்தை நம்ம செய்கிறோமா? தேவனுக்கு பிரியமா நடக்கிறோமா என்பதை குறித்து வேத வசனங்கள் என்ன சொல்லப்படுகிறது என்பதை பார்க்க இருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு தாய் யார், தகப்பன் யார், அவருடைய சகோதரர்கள் யார், அவர்கள் சகோதரிகள் யார் என்பதை குறித்து வேத வசனங்கள் தெளிவாய் பேசுகிறதை சொல்லுவதை பார்க்கிறோம். அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே யாரை தாயா சொல்லுகிறார், யாரை தகப்பனாக எண்ணுகிறார், யாரை சகோதரனாய் எண்ணுகிறார், யாரை சிநேகிதனாய் நம்புகிறார், எண்ணுகிறார், ஏற்றுக்கொள்கிறார் என்பதை குறித்து வேத வசனங்கள் என்ன சொல்கிறது பார்க்க இருக்கிறோம். பிரியமான சகோதரிகளே சகோதரிகளே, உங்கள் திருச்சபைகளில் உங்கள் ஊழியத்தில் நீங்கள் ஜாதி பார்க்கிறீங்களா? மாவட்டங்கள் ஊர்கள் பார்க்கிறீங்களா? அப்படி பார்த்து உங்களுடன் ஊழியக்காரர்கிட்ட, சகோதரர்கிட்ட, நண்பர்கிட்ட அதுக்கு தகுந்தது போல நடந்து கொள்கிறீர்களா? அப்படியானால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் எப்படி இருக்க முடியும்? தேவனுக்கு சகோதரனாய் சகோதரியாய் கிறிஸ்துவுக்கு எப்படி இருக்க முடியும்? கிறிஸ்துவுக்கு எப்படி நீங்கள் சகோதரர்களாய் இருக்க முடியும், நண்பர்களாய் இருக்க முடியும்? பிரியமான சகோதரனே சகோதரி, அது நான் சொல்லலை, கதை இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஜாதி பார்ப்பது, ஊரு பார்ப்பது, மாவட்டம் பார்ப்பது, பார்த்து பெண் எடுப்பது, பெண் கொடுப்பது, அப்புறப்பட்ட இடத்துல ஐக்கியம் வைத்துக் கொள்வது, ஜாதிக்காரங்க சபை வச்சுக்கிறாங்க அங்கே போகலாம், ஜாதிக்காரங்க ஊழியம் செய்கிறாங்க அங்கே போகலாம், அவங்ககிட்ட போய் ஜெபிச்சுக்கலாம், அங்கே காணிக்கை கொடுக்கலாம், அங்கே தசமா பக்கம் கொடுக்கலாம், நம்ம ஊருக்காரன் நம்ம மாவட்டத்துக்காரன் அப்படி என்று சொல்லி நீங்கள் போனீங்கன்னா தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது, தேவனுக்கு பிரியமாக நடக்கவும் முடியாது. பிரியமான சகோதரனே சகோதரிகளே, எச்சரிக்கையா இருங்க, நாணமா இருங்க, உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விடுங்க. ஒருவேளை அப்படி செய்திருப்பீர்களானால் தேவனுக்கு எங்கும் உண்மை உள்ள மோசேயை போல, அவருக்கு பிரியமான தாவீதை போல, அவருக்கு பிரியமான சிநேகிதனாகிய ஆபிரகாமை போல் நாம் நடக்க வேண்டும். உண்மை உத்தமான ஊழியக்காரனாய் ஊழியக்காரிகளாய் அவர் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களாய் சொந்த ஜனங்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்படிதான் கதை இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். மார்க்கின் புஸ்தகம் மூணாவது அதிகாரத்துல முப்பத்தி ஒன்னாவது வசனத்திலிருந்து முப்பத்தஞ்சாவது வசனத்துல கர்த்தர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்போது அவருடைய சகோதரரும் அவருடைய தாயாரும் வந்து வெளியே நின்று அவரை அழைக்கும்படிக்கு அவரிடத்திலே ஆள் அனுப்பினார்கள். அவரை சுற்றிலும் உட்கார்ந்திருந்த ஜனங்கள் அவரை நோக்கி, இதோ உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும் வெளியே நின்று உம்மை தேடுகிறார்கள் என்றார். அவர்களுக்கு அவர் பிரயுத்தமாக, என் தாயார் யார், என் சகோதரர்கள் யார் என்று சொல்லி தம்மை சூழ்ந்து உட்கார்ந்திருக்கிறவர்களை சுற்றி பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரரும் இவர்களே. தேவனுடைய சித்தத்தின்படி வசத்தின்படி சத்தியத்தின்படி செய்கிறவர்களே, நடக்கிறவர்களே, பேசுகிறவர்களே எனக்கு சகோதரனும் எனக்கு சகோதரியும் எனக்கு தாயாரும் இருக்கிறார்கள் என்று சொல்லி கர்த்தர் இயேசு கிறிஸ்து சொல்வதை பார்க்கிறோம். தேவனுடைய சித்தத்தின்படி தேவனுடைய வசனத்தின்படி நாலு நட்சத்திரம் பார்ப்பதல்ல, அஞ்சானம் பார்ப்பதல்ல, குறி கேட்பது அல்ல, சிலைகளை வணங்காதன்னு சொல்லும் போது வணங்குவது அல்ல, கிறிஸ்துவன் சொல்லி பேர் சொல்லி கொண்டு கொண்டு கிறிஸ்துக்கு விரோதமாய் செயல்படுவதல்ல, மாயமாலம் பண்ணுவதல்ல. தேவனுடைய சித்தத்தின்படி, வசனத்தின்படி, சத்தியத்தின்படி நடக்கிற எந்த மனுஷனும் எந்த மனுஷியும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு தாயும் தகப்பனுமாய் சகோதரனுமாய் சகோதரியுமாய் சிநேகிதனாய் இருப்பதை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்வதை பார்க்கிறோம். அப்படி நாம் நடக்கிறோமா? தேவனுக்கு பிரியமான ஊழியக்காரனாய், தேவனுக்கு சிநேகிதனாய், தேவனுக்கு நண்பனாய், தேவனுக்கு சகோதரனாய் சகோதரியா நாம் இருக்கிறோமா? அது ஊழியக்காரர்கள் மாத்திரமல்ல, ஊழியக்காரிகள் மாத்திரமல்ல, அவர் நாமம் தரிக்கப்பட்டு எங்கும் உள்ள சகல ஜனங்களுக்கும் இந்த செய்தி. தயவாக இதை பார்த்து நாம் மனம் திரும்ப வேண்டும். ஜாதியை பார்த்திருப்போம், ஊரை பார்த்திருப்போம், மாவட்டத்தை பார்த்திருப்போம், அப்படி பார்த்து பழகிருப்போம் என்று சொன்னால் எச்சரிக்கையா இருங்க. இனி அந்த பாவத்தை செய்யாதீங்க. கர்த்தருக்கு சித்தமாய் ந- செய்ய வேண்டாம். கர்த்தர் சித்தமான கர்த்தர் நம்மை மன்னித்தது போல் நாம் பிறரை மன்னிக்க வேண்டாம். கர்த்தர் நம்மளை நேசித்தது போல் நாம் பிறரை நேசிக்க வேண்டும். சத்துருக்களை மன்னித்தால் நாம் மன்னிக்க வேண்டும். யாவிடத்திலும் சமானமாக இருக்க வேண்டும், யாவிடம் ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய சித்தம். ஜாதி பார்த்து பெண் கொடுப்பது, ஜாதி பார்த்து பெண் எடுப்பது, ஜாதி பார்த்து சபைக்கு போவது, ஜாதி பார்த்து முக்கியத்துவம் கொடு ஊழியத்தில் முக்கியத்துவம் கொடுப்பது, ஜாதி பார்த்து காணிக்கை செலுத்துவது, தஸ்மாபாகம் செலுத்துவது தேவனுக்கு செய்யறமே தவிர எந்த மனுஷனுக்கும் மனுஷிக்கும் அல்ல. தேவனை கனப்படுத்தணுமே தவிர எந்த மனுஷனையும் மனுஷன் நம்ம கனப்படுத்தக்கூடாது. பிரியமான சகோதரனே சகோதரியா, அது ஊழியக்காரனாக இருந்தாலும் சரி, ஊழியக்காரிகளாக இருந்தாலும் சரி, விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, நீ எந்த ஊருக்காரனாக இருந்தாலும் சரி, என்ன பட்ட படிப்பு படிச்சதாலும் சரி, நீ யாராக இருந்தாலும் சரி, தேவனுக்கு பிரியமாக நடந்தாதான், தேவனோட வார்த்தையின்படி வசனப்படி நடந்தால் மட்டும்தான் கர்த்தரா இயேசு கிறிஸ்துக்கு நீ சிநேகிதனா இருக்க முடியும், சகோதரனா சகோதரியா இருக்க முடியும், தாயும் தகப்பனுமா இருக்க முடியும் என்று சொல்லி கர்த்தர் இயேசு கிறிஸ்துவே இதை சொல்லுகிறார். அதனால் நாம் அப்படி நடந்திருப்போமானால் நாம் மன்னிப்பு கேட்டு நாம் அவர் கர்த்தரை கர்த்தரை நம்ம ஒப்புரவாகுவோம். கர்த்தர் நம்மளை மன்னித்து நம்மளை அவர் சகோதரனாய் சகோதரியாய் நம்மளை ஏற்றுக்கொள்வார். மகா இரக்கமுள்ள பிதாவே, கர்த்தர் இயேசுவே, நாம் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை குற்றங்கள் குறைகளை மன்னிங்கப்பா. நாங்கள் அந்த ஜாதி உணர்வுள்ள, ஊர் உணர்வுள்ள, மாவட்ட உணர்வுல நடந்து கொண்டோம், சபையில் அப்படி நடந்து கொண்டோம், சபையில பேசிக்கொண்டோம். அப்படி இப்போ ஊழியக்காரங்கிட்ட சில எங்கள் கூட உடன் ஊழியக்காரங்க கிட்ட நாங்கள் விசுவாசிங்கிட்ட அப்படி நடந்து கொண்டோம். அதுக்காக நாங்கள் மனம் வந்து தயவாக எங்களை மன்னிக்க முடிஞ்சுக்கிறேன். அந்த ஜாதி பிசாசு, ஊரு பிசாசு, மாவட்ட பிசாசு எங்களை விட்டு ஒவ்வொரு ஊழியக்காரனை விட்டு ஊழியக்காரர்களை விட்டு சபையை விட்டு நீங்கி போகும்படியாக இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, பிதாவின் சித்தத்தின்படி சத்தியத்தின்படி வசனப்படி நாங்கள் நடக்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். வந்தது மரியாள் தாயார் தான், வந்தது சகோதரன் தான். இருந்தாலும் சித்தத்தின்படி தேவ சித்தத்தின்படி செய்யணும், நடக்கணும், பார்க்கணும், பேசணும், ஜப ஜெபிக்கணும். அப்படி ஜப கூட்டத்துக்கு வராம ஜெபிக்காம எங்கேயோ இருந்து வீட்டில இருந்து மகன் எங்க போயிருக்கிறான் என்று சொல்லி தேடி அங்க வந்து ஜெபத்துக்கு இடையில உண்டாக்குறது போல வெளியில நின்று கூப்பிட்டது நிமித்தமாகவும், ஆண்டவரே சத்தியத்தின்படி செய்யாத நடந்து கொண்டதுக்காகவும், நீங்களே என் தாய், இவங்களே என் தாய், இவங்களே இவரில்லை என் சகோதரர், இங்க நீ கூடியிருக்கிறீ, நீங்க தான் எனக்கு தாயும் எனக்கு சகோதரன் அம்மா சகோதரியமா இருக்கிறீங்க என்று சொல்லி கர்த்தர் இயேசு கிறிஸ்து ஜெப கூட இருக்கிற ஜனங்களை கண்டு சொன்னதை பார்க்கிறோமே. அவ ஆவியானவரே எங்களை மன்னிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நாங்களும் பரிசுத்தமாய் சாட்சியாய் வாழ, கிறிஸ்துக்கு சகோதரனாய் வாழ, உண்மை உத்தமமான ஊழியக்காரனாய் வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். ஆவியானவரே எங்களை மன்னித்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும். தயவாக தேவ நாந்த தேவ கிருபையும் பரிசுத்த அபிஷேகம் வல்லமை நிரப்பும் சுவாமி. குணலட்சங்களை ஒவ்வொரு ஊழியக்காரங்களுடைய குணலட்சங்களை மாற்றும், சுபாவங்களை மாற்றும், பழக்க வழக்கங்களை மாற்றும். இயேசு நாம தெளிந்த புத்தியும் தெளிந்த பார்வையும் தேவ ஞானத்தையும் தாரும். ஆவியில சுகம், ஆத்மால சுகம், சரீரத்தில் சுகம் உண்டாகட்டும். தீர்க்காயுசால் நிரப்பும், ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும். உங்க பிரியமான எங்களை மாற்றம், எங்களோடு பேசும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.